Good morning students. இப்போ நம்ம ஒற்றை எண் இரட்டை எண் பற்றி பார்க்க போகிறோம். இந்துஜா, ஒற்றை எண்ணா என்ன, இரட்டை எண்ணா என்னன்னு சொல்லுமா.
ஒன்று மூ ஒற்றை எண் ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது முடிந்தால் அது ஒற்றை எண். இரட்டை எண் ஜீரோ ரெண்டு நாலு ஆறு எட்டுன்னு முடிந்தால் அது இரட்டை எண்.
உன்னோட டேட் ஆஃப் பர்த் என்னம்மா?
ஆறு இரட்டை எண்.
Very good. Anushka சொல்ல, உன்னோட டேட் ஆஃப் பர்த் என்னன்னு.
இருபத்தெட்டு.
சவுண்டா.
இருபத்தெட்டு டேட் ஆஃப் பர்த்.
அது இரட்டை எண்ணா ஒற்றை எண்ணா?
இரட்டை எண்.
Very good. Sadhana?
என்னுடைய டேட் ஆஃப் பர்த் பதினாறு.
Very good.
கடைசியில் முடிந்தால் இரட்டை எண்.
பதினாறு.
பதினாறு இரட்டை எண்.
Very good. Vedhish?
என்னோட டேட்டு என்னோட டேட் ஆஃப் பர்த் இருபத்தி மூணு ஒற்றை எண்.
சத்தமா.
என்னோட டேட் ஆஃப் பர்த் இருபத்தி மூணு ஒற்றை எண்.
என்னோட டேட் ஆஃப் பர்த் இருபத்தி ஆறு, இரட்டை எண்.
என்னோட டேட் ஆஃப் பர்த் இருபத்தாறு, அதனால இரட்டை எண்.
ஏன் இரட்டை எண்?
அது லாஸ்ட்ல முடியறதுனால இரட்டை எண்.
லாஸ்ட்ல என்ன முடிஞ்சது?
Six.
Very good.
என்னுடைய டேட் ஆஃப் பர்த் இருபத்தி நாலு, இரட்டை எண்.
Very good.